இராமநாதபுரம் தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் அவங்க என்ன தப்பு பண்ணாங்க அப்படின்னதான் இப்போ இந்த காணொலி மூலமா நம்ம பார்க்க போறோம். இந்த தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் அவங்களுக்கு கீழே Thiruvadanai court, Paramakudi court, Kamuthi court, Mudukulathur court, Ramanathapuram court, Rameswaram court, இந்த மாதிரி ராமநாதபுரத்தில் உள்ள தாலுக்கால உள்ள ஒவ்வொரு கீழமை நீதிமன்றத்தில் பணியாற்ற ஊழியர்களும், அதாவது அலுவலர்களும், அந்த கோர்ட்டோட நீதித்துறை நடுவர் அவங்களும் இவர் கீழே கட்டுப்பட்டவங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு திருவாடானை கோர்ட்ல இருந்து உயர்நீதிமன்றம் போகிறதுக்கு எனக்கு சில தகவல் தேவைப்படுது. நான் அதை வந்து ஆர்டிஐல கேட்கிறேன். யார்கிட்ட கேட்கிறேன் அப்படின்னா சென்னையில கேட்கிறேன். 6(1) அதாவது தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 6(1) கீழ் சென்னை ஹைகோர்ட்ல எனக்கு இந்த தகவலை கொடுங்க அப்படின்ட்டு நான் கேட்கிறேன். அந்த பதிவாளர், அந்த சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர் என்ன பண்றாப்புல, எனக்கு கொடுக்க சொல்லி ஒரு ஆர்டர் கொடுக்குறாப்புல. ராமநாதபுரம் தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் இந்த இருக்காப்புல இல்ல, உங்களுக்கு தான் எனக்கு கொடுக்க சொல்லி ஒரு ஆர்டர் ஒன்று போட்டு எனக்கு ஒரு தகவல் ஒன்று தெரிவிச்சுட்டாங்க ஒரு கடிதம் மூலமா. நாட்கள் கடந்து, அதாவது 30 நாட்கள் கடந்து எனக்கு தகவல் வரல. நான் இந்த ஐயா கிட்ட மேல்முறையீடு போறேன். ஐயா இந்த மாதிரி கொடுக்க சொல்லியிருக்காங்க, நீ என்ன கொடுக்கல, அதனால எனக்கு தேவைப்படுறனால தயவு செஞ்சு அந்த தகவலை எனக்கு கொடுத்துருங்க அப்படின்ட்டு மேல்முறையீடு ஒன்று நான் எழுது. அந்த கடிதத்துக்கு இந்த ஐயா வந்து எனக்கு ஒரு கடிதம் ஒன்று அனுப்புறாரு. சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து உங்களுக்கு தகவல் கொடுக்க சொன்னதா எனக்கு ஒரு கடிதம் அனுப்பி மேல்முறையீடு பண்ணிருக்கீங்க, உங்க சம்பந்தப்பட்ட கடிதம் எதுவும் சென்னை உயர்நீதிமன்றத்திலிருந்து எனக்கு வரல அப்படின்னு ரிட்டர்ன்ல கொடுத்துட்டாரு. எனக்கு பயங்கரமா ஷாக்காயிருச்சு. ஆகா, என்ன நீதித்துறை இந்த அளவுக்கு செயல்படுதா அப்படின்ட்டு ஒரு ஆச்சரியத்தோட சென்னை ஹைகோர்ட்டுக்கு எழுதுறேன். விளக்க வேண்டிய கடிதம் அப்படின்னு வெட்டிக்கு போட்டு, நீங்க ஒரு உயர்ந்த பதவியில இருக்கீங்க, இப்படிப்பட்ட பதவியில இருந்துகிட்டு அவங்களுக்கு நீங்க தகவல் அனுப்பாமலேயே, அதாவது அந்த கடிதம் அனுப்பாமலேயே அனுப்பிட்டதா எனக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கீல, உங்க பதவிக்கு இது அழகா அப்படிங்கிற மாதிரி ஒரு கடிதம் எழுதி, இந்த நீங்க உயர் பதவியில இருக்கிறனால இங்க தமிழ்நாட்டுல எனக்கு நீதி கிடைக்காது, நான் உச்ச நீதிமன்றத்துக்கு போறேன், அதனால உரிய காலத்துக்குள்ள, அதாவது 30 நாட்களுக்குள்ள எனக்கு இது சம்பந்தமா எனக்கு தகவல் அனுப்பி சொல்லிருங்க, விளக்கம் கொடுத்துருங்க அப்படின்ட்டு அங்க எழுதுறேன். அவங்க என்ன பண்ணாலோ ஏது பண்ணாலோ தெரியல, அந்த கடிதம் ராமநாதபுரம் தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர்களுக்கு போகுது. அதுக்கப்புறம் தான் கண் விழிச்சு பாக்குறாங்க, அங்கிருந்து ஒரு கடிதம் போயிருக்கிறது.
அதுக்கப்புறம் எனக்கு தகவல் அனுப்பிட்டாங்க, அதாவது பதில் அனுப்பிட்டாங்க, அந்த கடிதத்துக்கு பதில் அனுப்பிட்டாங்க. இப்ப நான் என்ன ஒரு குற்றச்சாட்டு சொல்றேன்னா, ஒரு நீதித்துறையை இவர் அலட்சியமா, அதாவது தன்னோட உயர் அலுவலர் அனுப்பின கடிதத்தையே நீங்க இவ்வளவு அலட்சியமா நீங்க பார்த்து செயல்பட்டீங்கன்னா ஒரு பாமரருக்கான நீதி எப்படி நீங்க வழங்குவீங்க? ஒரு நீதித்துறையை இந்த அளவுக்கு செயல்படலாமா? இந்தியாவின் இரண்டாவது தூண் நாட்டை நிலைநிறுத்துறது, அப்படிப்பட்ட நீதித்துறை இப்படி செயல்படலாமா? இது வந்து நான் என்னென்ன எடுத்துக்கிறது? எனக்கு வழங்கக்கூடிய தகவலை மறுக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்ல நீங்க உயர் அலுவலருக்கு நீங்க மதிப்பு கொடுக்கறது கிடையாது அப்படின்னு எடுத்துக்கிறதா? இதை நான் எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனா ரெண்டு அர்த்தமும் இதுக்கு பொருந்தது. உயர் அலுவலருக்கு நாங்க மதிப்பு கொடுக்க மாட்டோம், தகவலை நாங்க கொடுக்க மாட்டோம், யாரு கேட்டாலும் நாங்க எங்க இஷ்டத்துக்கு அப்படிதான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரிதான் எனக்கு தோணுது. இப்ப எனக்கு ஒரு அரசு அலுவலர்கிட்டையும் ஒரு பொது வெளியிலையும் இல்ல ஒரு அரசு அலுவலகத்திலையும் ஒழுக்கமாகவும் பண்பாகவும் நடந்துக்கிறேன் அப்படின்னு என்னை நினைச்சு நான் பெருமைப்படுறதா, இல்ல ஒரு நீதித்துறை நடுவர் அவரோட உயர் அலுவலருக்கும் அவர் பணியாற்றக்கூடிய அந்த நீதிமன்றத்துக்கும் மதிப்பளிக்கிறதுலேயே நினைச்சு வேதனைப்படுறதா அப்படின்னு எனக்கு ஒண்ணு சுத்தமா புரியல. ஏன்னா ஒவ்வொரு நீதிமன்றத்துக்கும் டெய்லி 10:30 கோர்ட் ஆரம்பிக்குது. அந்த 10:30 கோர்ட் ஆரம்பிக்கும் போது இந்த வழக்கறிஞர்களும் சரி, அங்க வர்ற பார்ட்டியும் சரி, அதாவது இந்த குற்றம் சாட்டப்பட்டு வர்றாள் அவங்களும் சரி, நீதிமன்றத்துக்கு எப்போ வந்தாலும் உங்களை பார்த்து இப்படி கையெடுத்து கும்பிடுறாங்க. அதுக்கு அர்த்தம் என்ன? நீதியை நீங்க நிலைநாட்டுறீங்க, அதுக்காக உங்களுக்கு கொடுக்குற மரியாதை அதானே அதுக்கு அர்த்தம். எனக்கு தெரிஞ்சு அதான் அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு பொறுப்புல இருந்துகிட்டு இப்படி ஒரு செயலை செஞ்சிருக்கீங்களே, உயர் நீதிமன்றத்தையும் எனக்கு கொடுக்கிற தகவலையும் இவ்வளவு ஒரு அலட்சியமா நீங்க நடந்திருக்கீங்களே, இது என்னன்னு நான் எடுத்துக்கிறது? நாளைக்கு நானே ஒரு குற்றம் சாட்டப்பட்டு உங்களுக்கு முன்னாடி வந்து நின்னாலும் எனக்கு எப்படி உங்க மேல ஒரு பயம் வரும்? எப்படி வரும்? நீங்க அப்படியே நீங்க இந்த கேள்வி கேட்கும்போது ஏன் இந்த தப்பு பண்ணீங்க அப்படின்னு எப்படி நீங்க இந்த கேள்வி கேட்கும்போது கேள்வி கேட்டு நானே திருப்பி கேட்பேனே உங்கள்கிட்ட, ஐயா நீங்க என்னங்க உங்களோட உயர் அலுவலருக்கு நீங்க மதிப்பு கொடுக்கல, என்ன கிட்டவே நீங்க கேள்வி கேட்குறீங்க அப்படின்னு நான் ஒரு கேள்வி கேட்டேன்னா என்ன ஆகுறது? அந்த அது ஒரு பொது வெளியில உங்களுக்குன்னு உட்கொண்டிய ஒரு மரியாதையான இடத்துல ஒரு ஒழுக்கமா நான் ஒரு இப்படி கேள்வி கேட்டுட்டேன்னா அப்ப நீங்க எனக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? நீங்க பதிலே இருக்காத. ஏன்னா இந்த எவிடன்ஸ் இருக்க கையில. ஏன்னா இந்த இப்ப முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஐயா இருக்காப்ல, அவங்க ஊழல் பண்ணதா சொல்லி நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றத்துல போயிட்டு அவங்க அந்த ஐயா செந்தில் பாலாஜி ஐயா என்ன சொல்றாப்புலன்னா, நான் தான் வாங்கின காசை திருப்பி கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்றாரு. நீதிபதி என்ன கேக்குறாரு? வாங்கினியா இல்லையா அதான் கேக்குறாரு. ஏன்னா வாங்குறதே தப்பு, நீ கொடுத்தானே கொடுக்கல என்னென்ன, அந்த கண்ணோட்டத்துலதான் அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு.
அதேதான் நீங்களாம் பதில் கொடுத்தியா இல்லையா? தவறான பதில் கொடுத்தியா இல்லையா? உயர்நீதிமன்ற கடிதத்தை அவமதிச்சியா இல்லையா? அந்த கேள்வி தானங்க எழுது. ஏன் அப்படி நடந்துக்கிட்டீங்க? தன்னோட உயர் அலுவலர் அனுப்பின கடிதத்துக்கே நீங்க இவ்வளவு அலட்சியமா இருக்கீங்களே, ஒரு பாமரனுக்கு எப்படி நீங்க ஒரு பொறுப்பா நீதி சொல்வீங்கன்னு எப்படி நாங்க நம்புறது? இப்படி பொறுப்பற்ற முறையில் நீங்க செயல்பட்டீங்கன்னா நீதிமன்றத்து மேல எங்களுக்கு எப்படி மரியாதை வரும், பயம் வரும்? ஏன்னா மரியாதையும் பயமும் இருந்தாதான் அந்த இடத்துல வந்து சட்டம் ஒழுங்கு நிலைநிறுத்தப்படும். இப்படி பொறுப்பற்ற முறையில நடந்துக்கிட்டீங்கன்னா அந்த நீதிமன்றத்துல எங்களுக்கு எப்படி பயமும் மரியாதையும் வரும்? அதனால இந்த செயல்பாடு வந்து ரொம்ப தப்புங்கய்யா. ஏன்னா உங்களை நம்பிதானே நாங்க இருக்கிறோம். பாமர மக்கள்லாம் நீதித்துறையில இந்த ஒரு பாமரனோட கடைசி புகலிடமே நீதிமன்றம் தான். அந்த நீதிமன்றத்துல இப்படி அலட்சியமா இருந்தீங்கன்னா அடுத்து நாங்க எங்கேயா போவோம்? அதனால உங்களோட இந்த செயல்பாடு ரொம்ப தப்புங்கய்யா. தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் இனிமே பண்ணாதீங்க. தகவல் தள்ளினாலும் பரவாயில்ல, அலட்சியப்படுத்தாதீங்க. அந்த தகவல் நீங்க தரலன்னா நான் உயர்நீதிமன்றத்துல இருந்து வாங்கிக்கிறேன், ஹைகோர்ட்ல இருந்து வாங்கிக்கிறேன். ஏன்னா நீங்க எங்க கிட்ட பொறுப்பா நடந்துக்கிட்டீங்கன்னா தான் நாளைக்கு உங்க மேல எங்களுக்கு மரியாதையும் பயமும் வரும். இந்த வீடியோ உங்க கவனத்துக்கு வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு கோவம் வரும். ஏன்னா என் வயசு தான் உங்களோட அனுபவமா இருக்கும். அப்படி இருக்கிறப்போ உங்களையே நான் வந்து இப்படி விமர்சிக்கிறேன்னா கண்டிப்பா உங்களுக்கு கோவம் வரும். அந்த கோவத்தினால தவறான முடிவு நீங்க எதுவும் எடுக்க வேணாம்னு இந்த வீடியோ மூலமா நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா கண்டிப்பா உங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி என்னை கோர்ட்டுக்கு வந்து கூப்பிடுறது, அதாவது உங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி என்னை கோர்ட்டுக்கு வர வைக்கிறது, அப்படி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வந்துச்சுன்னா, உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா, அது மூலமா எனக்கு நீங்க தண்டனை கொடுக்குற மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா, எனக்கு கொடுக்கப்படுற தண்டனையோடு சேர்த்து சென்னை உயர்நீதிமன்ற ஜி.ஆர். சுவாமிநாதன் ஐயா அவங்களுக்கும் தண்டனை கொடுக்கணும். ஏன்னா நான் உங்களை திட்டம் போட்டு விமர்சிக்கல, நீங்க பண்ண தப்ப சொல்றேன். இதுல ஏன் ஜி.ஆர். சுவாமிநாதன் ஐயா வர்றாங்கன்னா, நீதிபதிகளையும் கூர்மையா விமர்சிக்க வேண்டும்னு திருச்சியில ஒரு ஃபங்க்ஷன்ல சொல்லியிருக்காப்புல. அவர் சொன்னதானே நான் செய்யறேன், நானா தனிப்பட்ட முறையில செய்யல. இதையும் தாண்டி உங்களோட நற்பெயரும் நன்மதிப்பையும் நான் கெடுத்துட்டேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா எனக்கு நீங்க ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுங்க, அதுல நான் விளக்கம் கொடுக்குறேன். அந்த விளக்கம் நீங்க திருப்தி அளிக்கலைன்னா எனக்கு ஒரு நீதிமன்றத்துல நீங்க வழக்கு போடுற மாதிரி எனக்கு ஒரு இது ப்ரொடியூசிங் ரெடி பண்ணிருக்கேன். நான் ஹைகோர்ட்ல போய் என்னன்னு பாத்துக்கிறேன். ஐயா, நான் ஒரு முண்டு முண்டிக்கிட்டு ஹைகோர்ட்டுக்கு போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அனுப்பின கடிதங்கள்லாம் வச்சுக்கிட்டு ஒரு நீதித்துறை இப்படி செயல்படுது அப்படின்ட்டு நான் ஹைகோர்ட்டுக்கு போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், BNS 198, 199, 201, இது 3 கீழே நீங்க வந்து குற்றம் சாட்டப்பட்ட மாறிடுவீங்க. அதனால இந்த மாதிரி தவறுகளை இனிமே பண்ணாதீங்க. ஏன்னா உங்களை நம்பிதான் பாமர மக்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்கிறதுக்கு கொஞ்சம் பாத்துக்கோங்க. ஓகே, அடுத்த வீடியோல இவங்களோட உயர் அலுவலர் district judge, Ramanathapuram district judge, அவங்கள பத்தி நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு நான் போயிட்டு வரேன்.